நாங்கள் என்ன சொல்கிறேன்னு தெரியல. இதை வந்து மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக பார்க்குறதா என்னன்னு தெரியல. அதாவது அவர் வந்து ஆடாமல் அசையாமல் உசுரோடு இருந்தால் கூட நாங்கள் ஏற்றிருப்போம். அந்த உசுரும் போயிருச்சு. நாங்கள் என்ன செய்கிறேன்னு தெரில. எங்கள் கேப்டனை வந்து நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் வணங்குறோம். எம்ஜிஆருக்கு அப்புறம் அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, உங்களுக்கு தெரியுமே, வாங்கண்ணே, நீங்கள் இங்கே வாங்க.
எம்ஜிஆரை போலவே விஜயகாந்த் தான் வருவார் என்றைக்கும். அந்த கேப்டனு அம்சமான ஆள், மதுரைக்கு அவர் தான்.
மதுரைக்கு இல்லைண்ணே, அவர் உலகத்துக்கு உள்ள தமிழர்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் சொந்தக்காரரு. அந்த மனுஷனை இழந்து வர்றவங்க வந்து நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம்.
கல்யாணம் நடந்து விஜயகாந்த் பிரேமலதா தலைமையில் தான் நடந்துச்சு. இதே ஆரப்பிள்ளை கிராசர் பிடித்த சொக்கநாத திருமணம் நடந்தது.
இவர் கல்யாணம் எங்கள் புடுத்திருக்கணும் தான் நடந்துச்சு.
அவர் வார்த்தையே இல்லை, தெய்வத்துக்கு சமானம் நாங்கள் நினைக்கிறோம். இது கண்டு இருக்கும்போது வாழ் தெய்வம், இறந்த போது வாழும் தெய்வம். அவ்வளோதான். வணக்கம்.
வாழ்ந்த காமராஜ் இப்போ போயிட்டார், அவ்வளோதான். இன்னொரு ஆளை பார்க்க முடியாது, இன்னொரு ஆளை பார்க்க முடியாது. வாழ்ந்த காமராஜ் மாதிரி வரும் விஜயகாந்த் சொன்னான்.
இல்லைண்ணே, கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் நேற்றுலேருந்து எவ்வளோ அழுக முடியும்?
வந்துட்டு அழுகு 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 பசியா பசி பசியாத்தணும்.
ஆமாம், பசி பசி வாரி வரல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆஹா,
யாருங்க யாருங்க
எந்த தலைவரும் செய்யாது.
அவர் வழியில் நாங்களும் பின்பற்றுறோம்.
இல்லை, அதான் வாழ்ந்த காமராஜ்.
நாங்களுமே 100 பேர்த்துக்கு கொடுக்குறோம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. இந்த அண்ணன் இருக்காரு, கோவிந்தன் இருக்காரு, அவர் இல்லைண்ணே அண்ணே உண்மைண்ணே, நீங்களாம் எவ்வளோ பேர்த்துக்கு கொடுத்து வைக்கீங்க எனக்கு தெரியுமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை இல்லை நம்ம இல்லை இல்லை ம் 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 இல்லை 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 சொல்லக்கூடாது
எல்லாம்
கேப்டன்
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, நம்ம சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
பண்ணியிருக்காது, கட்சிக்காண்டி நிறையா பண்ணு. ஆ சரி, ரைட்டு, சரி ரைட்டு.
அவர் பயங்கரமான அவர் அள்ளி அள்ளி கொடுத்தவர். அதாவது திரையுலகம்னாலே மாறி போனது. திரையுலகம்னாலே 3 பேருக்கு பசியாத்தினவர். 3 நேரமும் ஸ்டார்லேருந்து ஸ்டுடியோவிலேருந்து எல்லாருமே ஒரே மாதிரி சாப்பாடு கொடுத்து போட்டவர்.
மதுரை மண்ணில் பிறந்த ஈழத்தமிழர் போராட்டம் மாவட்டம். தமிழுக்கு முதல்ல எந்த ஒரு பூகம்ப மாவட்டம், எந்த குஜராத்தில் பூகம்பம் நடந்தாலும் முதல் நிதி கொடுக்கறது புரட்சி கலைஞர் vijayakath தான் இருக்கான். அதே மாதிரி எங்கே தமிழனுக்கு எந்த நாட்டில், உலக நாட்டில் எந்த நாட்டில் ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே முதல் குரல் கொடுக்கறது எங்கள் கேப்டன் vijayakanth தான் இருக்கான்.
திரையுலகத்தை யாரையும் இல்லை, அவரை மாதிரி திரையுலகத்தை யாரையும் கூட்ட முடியாது.
அவரை மாதிரி ஒரு வாழும் வள்ளல், கலியுக
எல்லா நடிகரையும் கூப்பிட்டு ஒருங்கிணைத்த பெருமை.
கர்ணன் வாழும் வள்ளல், தர்மத்தின் தலைவன்றது அவர் ஒருத்தர் தான். இன்றைக்கி எத்தனையோ பேர் இருக்காங்க, கோடிக்கணக்கான சம்பளம் வாங்குகிற நடிகர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. உலக நாட்டில் எந்த நாட்டில் தமிழனுக்கு ஒரு பிரச்சனைனாலும் முதல் குரல் கொடுக்கறதாகட்டும், முதல் தன்னோட பாக்கெட் மணி எடுத்து முதல் ஆளாக அந்த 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 இழப்பீடு வழங்குறது, அந்த நிதியாகட்டும், பூகம்ப நிவாரண நிதியாகட்டும், வெள்ள நிவாரண நிதியாகட்டும், சுனாமி நிவாரண நிதியாகட்டும் கொடுக்கறது முதல் இந்த மதுரை மண்ணில் பிறந்த அந்த கேப்டன் vijayakanth தான். இந்த மதுரை மண்ணுக்கே
மதுரைக்கு மண்ணுக்கு வந்து பேர் சொன்னது ஒன்று மீனாட்சி, அதுக்கப்புறம் எங்கள் கேப்டன் மீனாட்சி தாயி.
ஒரு பேர் எங்கள் கேப்டன் vijayakanth தான். மதுரை மண்ணுக்கு பெருமை சேர்த்தது முதல்ல மீனாட்சி தாயி, அதுக்கடுத்து எங்கள் கேப்டன் தான். இன்றைக்கி அந்த கேப்டனை இழந்து வாழ்கிற எங்கள் தொண்டர்கள் மீளா துயரில் இருக்கான். அதிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப.
கேட்காமே கொடுக்குறது எங்கள் அப்பே கேப்டன். தாய் ஒருத்தி காப்பாத்துனா மதுரையை, தகப்பே ஒருத்தி காப்பாத்துனா தமிழ்நாட்டு. அதான் எங்கள் கேப்டன்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற தாரக மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தவர் எங்கள் கேப்டன் vijayakanth அவர்கள்.
5000 ரூபா பணம் கொடுத்தாரு. 5000 ரூபா பணம் கொடுத்தாரு. நான் படிக்கிறதுக்கு, டிகிரி படிக்கிறதுக்கு 2004ல். அந்த மனுஷன் இப்போ 2023 19 வருஷம் ஆச்சு. அந்த மனுஷன் கொடுத்த காசுல தான் நான் படித்தேன். நான் பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சிருக்கேன். எத்தனை பேர்த்த இது மாதிரி படிக்க வச்சிருக்காருன்னு எனக்கு தெரில.
சரி, அப்படியே உட்காரு உட்காரு. அப்படியே உட்காரு உட்காரு.
நிறைய வாட்டி நல்லா செஞ்சிருக்காரு. அந்த கேப்டனுக்காக என்னால் வந்து கொடுக்கும்போது இந்த முடி மட்டும்தான். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே அப்படின்னு சொல்லி எங்கள் கேப்டன் வந்து எங்களுக்கு வந்து ஒரு வழியை சொல்லியிருக்காரு. எங்களால் இயன்றது இன்னைக்கு இந்த ஐயா உன்னை போல ஒரு வாழும் கர்ணனை நாங்கள் பார்த்ததில்ல. வாழும் கர்ணன் அவரு.
கருணை கட்டின தெய்வம், எத்தனையோ பேர்த்த வாழ வச்சவர், எவ்வளையோ பேர்த்த சினிமா படத்தில் உருவாக்கி விட்டவர் ஒரு தெய்வம். ஆனால் அந்த தெய்வத்துக்கு நீங்கள் மரணம் இதுக்கு நம்ம அஞ்சலி செலுத்துறோம்னா பெரிய விஷயம். ஆனால் இவரை போல ஒரு மனிதனை எவனும் யாரும் பார்த்தது கிடையாது நடிகர்ல. இன்னைக்கு ரஜினிகாந்தே வந்து நேரில் வந்து பேசி ஒரு அஞ்சலி மாலையை போட்டு இன்னைக்கு அஞ்சலி செலுத்துறாருன்னா இவ்வளோ ஒரு பெரிய விஷயம். நம்மளுக்கு ஒரு நடிகர்ன்றது தெரியாது. அவர் ஒரு நடிகர் சங்கத்தை வந்து உருவாக்கி கொடுத்து விட்டாரு. அவர் எதிர் சங்க தலைவராக இருந்தார். அது ரொம்ப அரசியலுக்கு, அது அரசியலுக்கு வந்து அவர் அப்பாற்பட்டது. ஒரு நடிகர் MR Radha, MGR, Jayalalithaa இத்தனை பேருமே இருந்து அதை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு இதை கொடுத்தவர் விஜயகாந்த் சார் தான். அவர் இன்னைக்கு வந்து ஒரு நடிகர் சங்கத்தை வந்து உருவாக்கி கொடுத்த அத்தனை பேர்த்துக்கு ஒரு விஜயவை இன்னைக்கு வந்து ஒரு நடிகரை ஆக்கி விட்டவர் அவரு. இன்னைக்கு அவரை வச்சு இன்னைக்கு நடிகர்ல வந்து எல்லா பேருமே திரைப்படத்துல உலகத்திலேயும் விஜயகாந்த் மாதிரி ஒரு நடிகர் யாருமே கிடையாது. அதாவது நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதைத்தான் அவரு சாப்பிடுவாரு. நான் என்ன சாப்பிட்றேன்னா அதை தான் நீங்க சாப்பிடணும். உங்களுக்குன்னு சாப்பாடு தனியா கொடுக்கல, எனக்குன்னு சாப்பாடு தனியா கொடுக்கல. ஆனா அந்த சாப்பாடை வந்து எல்லாரும் மக்கள் சமத்துவம் சொல்லி பெரியார கலைஞர் ஆரம்பிச்சாரு. அந்த சாப்பாடு மாதிரி தான் எல்லாரும் சாப்பிடணும். அவர் ஒரு நடிகராக நினைக்கல, மக்கள் நம்மளோட தொண்டனா இருந்து வேலை பார்க்கணும், அந்த மாதிரி தான் அவர் நினைச்சாரு. இன்னைக்கு ரஜினிகாந்த் இன்னைக்கு காலையில பேட்டி கொடுத்தாரு, எனக்கு உடல்நல முடியாதப்ப ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது இவர் தான் நேரில் வந்து பார்த்து செஞ்சு வச்சு என்னைய பார்த்து கொடுத்தாரு அப்படின்னு. அதே மாதிரி சிங்கப்பூர்ல ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அந்த ஃபங்க்ஷன்ல வந்து பஸ்ல எல்லாருமே ஏறிட்டாங்க, கூட்டத்தில் என்னால் முடியல அப்படின் போது விஜயகாந்த் பூ போல கூட்டிட்டு வந்து பஸ்ல ஏற்றி வச்சு உங்களுக்கு என்னாச்சுன்னு ஏதாச்சுன்னு தான் கேட்டாரே தவிர, இன்னைக்கு ரஜினிகாந்த் வந்து விஜயகாந்தை பத்தி பேசுற அளவுக்கு வந்திருக்குன்னா அவர் ஒரு பெரிய நடிகர் தான், அரசியல்வாதி கிடையாது. நாங்க இப்ப இங்க இருக்கிறவங்க பூராமே அரசியல்வாதியை பத்தி பேசல, ஒரு நடிகர்.